கடவுளே, என் மேல கொஞ்சமாவது கருணை காட்ட மாட்டியா?
ஏக்கா ஏக்கா,
அக்காவா?
என் பேரு கருணாகரன்.
இருந்துட்டு போட்டு, அதுக்கு நான் என்ன செய்ய?
இந்த போட்டோல இருக்கப்பட்டவங்களா பாத்திருக்கீங்களா?
ஜோடி அழகா இருக்காவல, 10 பொருத்தமும் பக்காவான ஜோடியெல்லாம் இருக்காவோ.
உன்கிட்ட 10 பொருத்தம் உள்ள பக்காவான ஜோடி எல்லாம் ஒண்ணும் கேட்கல. இந்த ஜோடிய பாத்திருக்கியான்னு தான் கேட்டேன்.
அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு, என்ன திடீர்னு உன்கிட்ட மரியாதை தேயுது? கடவுளே, கருணை காட்ட மாட்டியான்னு கேட்டேன், இந்த கருணாகரனை காட்டியிருக்கிய.
என்ன கருணாகரன் ஏன் பேர சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லனே, அதுதானே உங்க பேரு, அதான் சொல்லி பார்த்தேன்.
சொல்லி பார்த்தேன், சொல்லாம பார்த்தேன்னு சொல்லு. இந்த போட்டோல இருக்கவங்கள பாத்திருக்கியா இல்லையா?
யாத்தாடி, மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு பார்த்தா ரவுடி மாதிரில இருக்காரு. கொஞ்சம் பார்க்கவே பயமால இருக்கு. ஒரு போட்டோவை தந்துகிட்டு இவள பாத்திருக்கியா இல்லையான்னு வேற கேட்டுக்கிட்டு இருக்காரு.
பதில சொல்லு. இவ ரெண்டு பேரையும் பாத்திருக்கியா இல்லையா?
இவரை பார்த்தா ரவுடி கெட்டப்பு மாதிரி இருக்கு. கல்யாண வீட்டுக்கு சாப்பிட போகப்பட்டவ மாதிரி இருக்காரு. ஒருவேளை இங்க ஏதாவது கல்யாணம் நடக்கும் என்னவோ, பத்திரிகையை தொலைச்சாலும் தொலைச்சிருந்திருப்பாரு. அதனாலதான் போட்டோவை காட்டி கல்யாண வீடு எங்கன்னு கேட்டிருப்பாரோ.
உன்ன மாதிரி கல்யாண வீட்டுல போய் ஓசிச்சோறு திங்கிறதுக்கு ஒண்ணு நான் கேட்கல.
என்ன மாதிரியா?
ஆமா, உன்ன மாதிரி ஓசிச்சோறு திங்கிறதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் கல்யாண வீட்டை தேடல.
ஆஹா, இந்த அண்ணன் ஊருக்கு புதுசுன்னு பார்த்தா நம்மள பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
இங்க பாரு, உன்கிட்ட நின்னு கதை விடறதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் வரல. இந்த போட்டோல இருக்க ரெண்டு பேரை உனக்கு தெரியுமா தெரியாதா? அத முதல்ல சொல்லு.
இல்லண்ணே, நான் பார்த்ததில்ல.
பார்த்தது இல்லையா? போய் சொல்லாத. இவங்க ரெண்டு பேரையும் இந்த ஊர்ல பார்த்ததா எனக்கு தகவல் வந்திருக்கு.
அந்த ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது அந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சு தரேனே.
போனை கொண்டா ஆட்டைய போட்டுட்டு போயிடாத.
இந்தாங்கண்ணே. யாத்தாடி, ஊருக்கு புதுசுன்னு பார்த்தா நம்மள பத்தி அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சிருக்காரு. வாசல சோத்த திங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் போன ஆட்டைய போட்டாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அந்த ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சு தர வேண்டிய வேலை உன் வேலை தான். இல்லன்னு வச்சுக்க, உன்னை மரத்துல கட்டி தூக்கிடுவேன், ஜாக்கிரத.
என்னது, மரத்துல கட்டி தூக்கிடுவாரா? ஆஹா, எங்க இருந்துப்பா வந்தாரு இந்த மனுஷன்? மாமியார் வீட்ல எனக்கு இப்பதான் கொஞ்சமாவது மரியாதை கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சமயமா பார்த்து என்ன மரத்துல கட்டி தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு போறாரு. கடவுளே, இது என்ன சோதனையா இல்லைன்னா என்ன பிடிச்ச வேதனையா? அவர் பாட்டுக்கு வந்தாரு, போனை காட்டினாரு, ரெண்டு பேரையும் பாத்தியான்னு கேட்டாரு, கடைசியில என்ன தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவேன்னு வேற சொல்லிக்கிட்டு போறாரு. ஆஹா, என் புருஷன் கூட இந்த மாதிரி என்கிட்ட சொன்னதில்ல. இந்த மனுஷனை பார்த்தாலே பயமா தான் இருக்கு. சரியான ரவுடி பையன். ஏ பரிமளா, எப்படி இருக்க? உடம்பு பரவாயில்லையா? வா பார்வதி, வா பொண்ணு தாயி. அடிபட்டு கிடக்கிய, சரி எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தோம். இப்ப கொஞ்சம் பரவாயில்ல பார்வதி.
காலு தான் கொஞ்சம் வலிக்கு பத்துக்க. கால் வலி மட்டும் இல்லனா இந்நேரம் நான் வீட்லயே இருந்திருப்பேன், உங்க வீட்டுக்கு வந்திருப்போம்ல பாடு பேசுறதுக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே வயசான காலத்துல கால் வலி கை வலி எல்லாம் வரதான் செய்யும். இதுல வேற உனக்கு வண்டியில அடிபட்டிருக்கு பத்தியா, அதான் கால்லாம் வலிக்கதான் செய்யும். சரி, கொஞ்ச நாள் போறதுக்கு எல்லாம் சரியாயிரும். பரிமளா சாப்பிட்டியா? இல்ல பொண்ணு தாயி, என் மவளை சாப்பாடு செய்ய சொல்லியிருக்கேன். உன் மவ தானே இப்ப செஞ்சு டான்னு கொண்டு வந்து உன் கையில கொண்டு தருவா. இந்த உனக்காக தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், சாப்பிடு. என்ன பொண்ணு தாயி, எனக்காக சோறு கொண்டு வந்தியா? ஆமா, உன் வீட்டு லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. இந்நேரம் வரைக்கும் சாப்பிடாம தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் எங்க வீட்டுல இருந்து சோறு போட்டு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்ச வெலை மீன் குழம்பு தான், இந்த சாப்பிடு. பொண்ணு தாயி, காலையில உன்ன கொஞ்சம் ஏசிட்டேன் பத்தியா, மனசு சங்கடப்படாத என்ன? அதெல்லாம் நான் ஒண்ணும் நினைக்கல பரிமளா, நீ முதல்ல சாப்பிடு, வயிறு பசிக்கும்ல, நேரம் என்ன ஆகுது? ஆமா, என்ன பரிமளா உனக்கு என்னதான் ஆச்சு? உன் மருமகளை யாசி பட்டியாமா? அவ அவ பாட்டுக்கு எய்தாப்ல உள்ள வீட்டுல போய் இருக்காளா? ஆமா பார்வதி, அதான் உன்கிட்ட சொன்னோம்ல, நம்ம பரிமளத்துக்கு அன்னைக்கு அடிபட்டுச்சு பத்தியா, அதுல இருந்து மருமகளை கண்ணுல காண விட மாட்டேங்கா பாத்துக்க. இன்னைக்கு காலையில அவ மவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு மருமகளை போட்டு என்ன ஏச்சி ஏசிட்டு கிடந்தா தெரியுமா? என்ன ஆச்சு பரிமளா உனக்கு? உன் மருமக உன்னை நல்லா தானே பாத்துக்கிட்டா? பொண்ணுதாயி, நீ என் மேல இப்படி ஒரு குத்தம் சொல்லுது நியாயம்தான். ஏன்னா நான் காலையில அந்த மாதிரி தானே பேசினேன், அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. அட அப்படியா பரிமளா? அதான் பார்த்தேன், பரிமளவா கொக்கானா? மருமகளை விட்டு கொடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் காலையில உன் மவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்த பத்தியா, எனக்கே ஒரு நிமிஷம் சங்கடமா இருந்து பத்துக்க. என்ன இவளுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல இருந்து மண்டையில ஏதாவது அடிபட்டு மூளைக்கெல்லாம் குழம்பி போயிட்டு மருமகளை போட்டு இந்த ஏச்சி ஆசிட்டு கிடக்காளேன்னு நினைச்சேன். என் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் என் மவ என்கிட்ட சண்டைக்கு வருவா. எனக்கு அடிபட்டிருக்கேன்னு 2 நாள் இருந்து பாத்துட்டு போலாம்னு வந்திருக்கா. இப்ப என் மருமகளுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசினேன்னு வச்சுக்க, அப்புறம் என் மவளே நினைப்பா, என்னடா இது மாமியார் மருமகளும் ஒத்துமை இருக்காவல, ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விடுவோமேன்னு யோசிப்பா. பரவாயில்லையே, மவளை பத்தி தெளிவா சொல்லுதியே. ஆமா பார்வதி, எனக்கு என் மருமகளை பத்தியும் தெரியும், என் மவளை பத்தியும் தெரியும். என் மவளுக்கு நானும் என் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாதான் சந்தோஷம். இப்ப நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதை அவ பார்த்தா பத்தியா, அதனால 2 நாள் இருந்துகிட்டு அவ பாட்டு அவ மாமியா விட்டு கிளம்பி போயிருவா. இல்லன்னு வச்சுக்க, எங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படிடா சண்டையை மூட்டி விடலாம்னு வார கணக்கா மாச கணக்கா உட்கார்ந்து யோசிப்பா. பரவாயில்ல பரிமளா, முன்னேறிட்ட போ. ஆமா பொண்ணு தாயி, நிலைமை அறிஞ்சு நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிடணும்ல. நீ சொல்லதெல்லாம் சரிதான் பரிமளா, ஆனா நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன் பத்துக்க. என்ன பொண்ணு தாயி, என்ன விஷயம்? நீ இப்ப நினைக்க மாதிரி அடிபட்டு கிடக்க ஒன்ன பாக்கிறதுக்காக ஒண்ணு அவ மாமியா வீட்டுல இருந்து இங்க வரல. என்ன சொல்லுத பொண்ணு தாயி, என் மவ என்ன பார்க்கதான் வந்திருக்கா? நீ அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க உன்னை பார்க்க வந்திருக்கான்னு, ஆனா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. அவளுக்கு மண்டையில அடிபட்டு கொஞ்சம் நல்ல பிள்ளையா மாறி இருந்தா பத்தியா? ஆமா, நான் இங்க கூட இருக்க மாட்டேன், என் மாமியார் வீட்டுக்கு தான் நான் போவேன். அப்புறம் என் மாப்பிள்ளைய எங்க வீட்டோட மருமகனா வந்துட்டானே எல்லாரும் குத்தம் சொல்லுவாங்கன்னு சொன்னா என் மாவா. அதெல்லாம் உன்ன மாதிரி அவளுக்கு தலையில அடிபட்டு இருந்தல, அப்ப அவ மாமியார் வீட்டுல ஏதோ பிரச்சனை ஆயிருக்கும் போலுக்கு. ஆனா இவ மாமியார் வீட்டுல இருந்து வரமாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்னு சொல்லியிருக்கா. ஆனா உன் மருமகன் தான் தலையில அடிபட்டதுனாலதான் அவ அப்படி சொல்லுதா. அப்ப திரும்பவும் தலையில அடிபட்டா அவ பாட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துருவான்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய மட்டகம் எடுத்து உன் மாவ தலையிலேயே அடிச்சிருக்காரு. என்ன சொல்லுத பொண்ணு தாயி? ஆமாங்க, சின்ன பொண்ணுதான் என்கிட்ட சொன்னா. உன் மருமகன் தான் சின்ன பொண்ணு கிட்ட சொல்லிருப்பாரு போலுக்கு. அட பாவி மனுஷா, என் மவ மண்டையில மறுபடியும் கம்ப வச்சு அடிச்சு போட்டாரா? அப்ப என் மவளுக்கு பழைய நினைவெல்லாம் வந்துட்டா. ஆமா, அதான் இங்க வந்து கிடக்கா. இல்லன்னா அவ மாமியார் வீட்டுல இருந்திருப்பா. அதான் வந்தது வராததுமா ஒரு தினுசா பேசிக்கிட்டு இருந்தாலோ. இங்க பாரு பரிமளம், வயசான காலத்துல இதையெல்லாம் போட்டு யோசிச்சு நீ டென்ஷன் ஆயிட்டு கிடக்காத. நீ சாப்பிட்டியா படுத்தியா தூங்குனியான்னு இருந்துக்க. நான் என்னத்துக்கு பார்வதி கவலைப்பட போறேன்? அதான் என் மருமவ இருக்காள்ல, அவ இருக்கிறது வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்ல. நல்ல மாமியாரு, நல்ல மருமவ. சரி சாப்பிடு, மீன் குழம்பு ஆறிட போகுது. எங்க அம்மா வேற என்கிட்ட சீக்கிரமா சாப்பாடு செஞ்சு கொண்டு வான்னு சொல்லியிருக்காவோ. இந்த மனுஷனுக்கு கொஞ்சமாவது கடமை உணர்ச்சி இருக்கா? எங்கதான் போய் தொலைஞ்சாரோ. சரி போன பண்ணியாவது கூப்பிடுவோம். ஹலோ, ஆமா ஆமா, எங்கதான் போய் தொலைஞ்சிய? சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரும். இன்னும் 10 நிமிஷத்துல வீட்ல இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். ஆமா, நாம பொறுப்பா இருக்கிறதுனாலதான் இந்த மனுஷனை கேள்வி கேட்க முடியுது.
என்ன இவ வராத இடத்துக்கெல்லாம் வந்து நிக்க, கிச்சன் பக்கமே வர மாட்டாள. மேனகா,
வந்துட்டீரா?
ஆமா, போனை பண்ணி 10 நிமிஷத்துல வீட்டுல இருக்கணும்னு சொன்னியே, என்ன என்ன விஷயம்?
என்ன விஷயமாவா? வீட்ல 1008 வேலை கிடக்கு, எங்கதான் போய் தொலைஞ்சீரு? மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கமேனு கொஞ்சமாவது உங்களுக்கு பொறுப்பு இருக்கா? மத்தியானம் 2 மணிக்கிட்ட ஆக போது, எல்லாருக்கும் வயிறு பசிக்கும், சாப்பிடணுமேனு உமருக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா?
அவரவருக்கு வயிறு பசிச்சா சாப்பிட வேண்டியதுதானே, என்ன எதுக்கு எதிர்பார்த்த? நான் கடையிலேயே சாப்பிட்டுட்டேன்.
ஓஹோ, நீரு கடையில சாப்பிட்டுட்டீரு, வீட்ல நாங்க 2 பேர் இருக்கிறது உமருக்கு தெரியாதா? எங்க அம்மா வேற அடிபட்டு கிடக்காவோ, அவங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணுமேனு உங்களுக்கு தெரியாதா?
என்னடி சாப்பாடு கொடுக்காண்டமா சாப்பாடு கொடுக்காண்டமா நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆமா, உமர்ட்ட கேட்காம பின்ன வேற யார்கிட்ட கேட்க? மாமியார் வீட்டுக்கு வந்தமா, சட்டுப்பட்டுன்னு சமையல முடிச்சமா, எல்லாத்துக்கும் சாப்பாடை கொடுத்தமான்னு இல்ல, நீர் பாட்டுக்கு எங்கேயோ ஊரை சுத்த கிளம்பிட்டீரு.
என்னது, மாமியார் வீட்டுல நான் சமையல் பண்ணணுமா?
ஆமா, எங்க மாமியார் வீட்ல மட்டும் நான் சமையல் பண்ணுதம்ல, அதே மாதிரி உங்க மாமியார் வீட்ல நீங்க தானே சமையல் பண்ணணும். சீக்கிரமா போங்க, அப்படியே மச மசான்னு நின்னுகிட்டு இருக்கீரு. கரண்ட் வேற இன்னைக்கு கட்டான், அம்மில தான் அரைக்கணும் மசாலாக்கெல்லாம். அம்மி குழவி எல்லாம் கழுவி தான் வச்சிருக்கேன். சீக்கிரமா மசாலா அரைச்சு குழம்பு வைங்க.
அடியே, என்னடி நினைச்சிருக்க உன் மனசுல? செவுட்ட பியாத்துருவோம் பத்துக்க.
என்னது செவுட்ட பேத்துருவீரா?
ஆமா, பின்ன என்ன என்னன்னு நினைச்ச? உன் வீட்டு வேலைக்காரன்னு நினைச்சியோ?
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? எங்க மாமியார் வீட்ல இருக்கும்போது எவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருந்தாரு. திருப்பி ஏத்து பதில் கூட பேச மாட்டாரா? இன்னைக்கு என்னடான்னா செவுட்ட பேத்து போடுவேன் அடிச்சு போடுவேன்னு சொல்லுவாரு.
இங்க பாருட்டி, உங்க மாமியா வீட்டுக்கு நான் ஒன்னும் வேலை செய்யறதுக்கு வரல, தெரிஞ்சுக்க. உனக்கு சுவாறு வேணும்னா பொங்கி தின்னு, இல்லனா பட்னி கெட. எனக்கு என்ன டீ வேலை சொல்லுதா வேலை, என்னமோ நான் வேலைக்கார மாதிரி.
இப்படி எல்லாம் பேசுறீரு, நீரெல்லாம் ஒரு மனுஷனா?
என்னது மனுஷனாவா? அடியே, நான் உன்னை தொட்டு தாலி கட்டுனா புருஷன் டீ, புருஷன். உங்க வீட்டு வேலைக்காரன் இல்ல, தெரிஞ்சுக்க. எங்க அம்மாவை நல்லபடியா நான் தான் பாத்துக்கிடுவேன், நான் தான் நல்லவ அப்படி இப்படின்னு சொன்னேன்ல. போ போய் சுவாத்த பொங்கி உங்க அம்மைக்கு கூடு.
இங்க பாரு, இப்படி எல்லாம் என்கிட்ட ஏத்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதியோ.
அப்படிதான் அப்படி பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருக்க தலையாட்டி போமேன்னு நினைச்சியா என்ன? நான் இப்ப இருக்குது என் மாமியார் வீடாக்கும் தெரியுமாட்டி? என் மாமியார் வீட்டுல எனக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகம். கரண்ட் கட்டான் மசாலாவை நான் அம்மியில வச்சு அரைச்சி இவளுக்கு குழம்பு வச்சு கொடுக்கணுமா, இவ உட்கார்ந்து திம்பாளாம். பாட்டி, இன்னொரு நேரம் என்ன வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொன்ன அம்மி எடுத்து உன் தலையில போட்டு போடுவேன், ஜாக்கிரதை. என்னடி இன்னும் அம்மிய தலையிலேயே தூக்கி போடல, அதுக்குள்ள குடுக்க ரியாக்ஷன்? இங்க பாருட்டி, மரியாதை கொடுத்தாதான் மரியாதை திரும்ப கிடைக்கும். வந்துட்டா குழம்ப வை கூட்ட வை சுவாத்த பொங்கிடுகிட்டு.
அட பாவி மனுஷா, என் தலையில இடிய தூக்கி போட்ட மாதிரி பேசிட்டு போறாரு. மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு திமிரு ஜாஸ்தி ஆயிட்டு. நாம ஒண்ணு நினைச்சா அது ஒன்னால நடக்கு. ஒருவேளை கடைசியில எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டாவளோ? இருக்காத, அப்படி இருக்காத. என்ன சுத்தி என்னென்ன நடக்குன்னு எனக்கே தெரிய மாட்டேங்க. எங்க அம்மா வேற சோத்த பொங்கி கொண்டுட்டு வான்னு கேட்டிருக்காவோ. சரி போவோம். ஏன் புருஷனா இப்படி பேசிட்டு போறாரு? எனக்கே ஆச்சரியமால இருக்கு. நம்ம கேட்டா பதில கூட வாய திறக்க மாட்டாரு. இப்ப என்னடானா எதுக்குலாம் பேசிட்டு போறாரு. சரி போவோம். இங்க பாருங்க தம்பி, நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்ல இருக்கிறது எங்களை தவிர வேற யாருக்குமே தெரியாது. நம்ம சின்ன பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. அதனால நீங்க எதுக்கும் பயப்படாண்டாம்.
அதுக்கு இல்லக்கா, நாங்க இருக்கிறது தெரிஞ்சுதான் இந்த ஊர் பக்கமே வந்திருப்பாரு. ஒருவேளை டீ கடையில கூட விசாரிக்க தான் வந்திருப்பாருன்னு நினைக்கேன்.
ஐயோ போச்சா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் வசமா மாட்டிக்கிட்டோமா?
எனக்கும் அதுதான் பயமா இருக்கு அனிதா, நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தம்பி, பயப்படாதீங்க. அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நாங்க இருக்கோம்ல. இல்லக்கா, எங்க தாய் மாமாவோட ஃப்ரெண்டு எங்களை தேடிதான் வந்திருப்பாரு. இங்க பாரு அனிதா, என்ன பிரச்சனையானாலும் பாத்துக்கிடலாம், தைரியமா இருங்க. சொல்லுதம்ல தம்பி, எதுக்கும் பயப்படாதீங்க, யாரும் உங்களை வந்து பிரிச்சிட மாட்டாங்க, நீங்க தைரியமா இருங்க. அதான் நாங்க எல்லாரும் இருக்கோம்ல.
அனிதாவோட தாய் மாமா ரொம்ப மோசமானவர் இருக்கா, எங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நாங்க இங்க இருக்குது தெரிஞ்சுதான்க்கா அவர் இங்க வந்திருக்காரு. எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
என்ன தம்பி இப்படி சொல்லுத? உங்களால எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நாங்க இங்க இருக்கோம்ல மைனி, எங்களால உங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை வரதா செய்யும். அதுக்கு
அதுக்கு நாங்க எங்கேயாவது போய்கிடுதோம்க்கா. எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராண்டா.
என்ன தம்பி இப்படி சொல்லிட்டேன்? இப்ப எங்க வீட்ல இருந்து நீங்க ரெண்டு பேரும் வெளியே போனா மட்டும் உங்க பிரச்சனை எல்லாம் சரியாயிருமா? சொல்லுங்க தம்பி, சொல்லு அனிதா. இப்ப எங்க வீட்ல இருந்து நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நாங்க போறோம்னு சொல்லுவீங்க. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா மட்டும் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிருமா? இப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியே போனேன்னு வச்சுக்க, உங்க தாய் மாமா உங்களை ரெண்டு பேரையும் பார்த்து வாங்க மக்களே வீட்டுக்கு போவோம்னு சந்தோஷமா கூட்டிட்டு போவாரா? இல்ல மைனி, எங்க ரெண்டு பேரையும் அவரு பார்த்தாருன்னா அவ்வளவுதான், எங்களை கொல்லாம விட மாட்டாரு. அதான் தெரியுதுல அனிதா, ஒண்ணு வெளியே போவாண்டா, அங்க வீட்டுக்குள்ளே இருங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க பாத்துக்கிடுதோம், நீங்க அமைதியா இருந்தா மட்டும் போதும். இங்க பாரு தம்பி, ஒரு 10 நாளைக்கு வெளியே போவாண்டாம்னு ஒன்னு சொல்லியிருந்தோம்ல.
ஏக்கா, ஒரு கம்பெனில இருந்து இன்டர்வியூ வந்ததுக்கா, அதுக்கு தான்க்கா போனேன்.
இங்க பாரு தம்பி, ஏற்கனவே நீ ஆன்லைன்ல வேலை பாத்துக்கிட்டு இருக்கேல்ல, அதை மட்டும் இப்ப பாரு. கம்பெனிக்கெல்லாம் வேற இன்டர்வியூக்கெல்லாம் ஒண்ணும் போக தேவையில்ல. மைனி போன் அடிக்க பாருங்க. ஆமா, புது நம்பரா இருக்கா, யாருன்னு தெரியலையே.
என்னது புது நம்பரா?
ஆமா தம்பி, இங்க பாரு, புது நம்பரா தான் இருக்கு.
சரிக்கா, அப்ப எடுத்து பேசுங்க.
ஹலோ, யார் நீங்க? எதுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கிய? சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஆமா அனிதா, யார் எவருன்னு சொல்லாம அவர் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
அனிதா, ஒருவேளை போன்ல உங்க தாய் மாமாவா இருக்குமோ?
என்ன சொல்லுத? என் தாய் மாமாவா?
ஆமா அனிதா, புது நம்பர்ல இருந்து வேற போன் வந்திருக்கு. அதுவும் இல்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்காருன்னா ஒருவேளை உங்க தாய் மாமாவா இருக்குமோ? உங்க தாய் மாமாவோட ஃப்ரெண்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியே கடத்தெருல வச்சு பார்த்தேன்னு சொன்னோம்ல, அவர் என்ன பார்த்துட்டு உங்க மாமாட்ட போய் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கேன். அத அவர் போன் பண்ணதானா இருக்கும்.
ஐயோ போச்சு, அப்ப நாம இங்க இருக்கோம்னு எங்க மாமாவுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு.
ஹலோ,
போன காதுல வச்சுட்டு ஒண்ணும் பேசாம இருக்கியே, யாரு என்னன்னு சொல்லுங்க.
நீங்க உங்க வீட்ல 2 பேரை கடத்தி வச்சிருக்கீங்கல்ல?
என்னது, ரெண்டு பேரை நாங்க கடத்தி வச்சிருக்கனா?
ஆஹா, அவரே தான். ஆமா, நீங்க கடத்தி வச்சிருக்கீங்கல்ல, அவங்கள பத்தி அவங்க தாய் மாமா கிட்ட நான் சொல்லாம இருக்கணும்னா 10 லட்சம் ரூபா கொடுங்க.
என்னது 10 லட்சமா?
ஆமா, 10 லட்சம். தலைக்கு 5 லட்சம், 2 தலை இருக்குல்ல, ஆக மொத்தம் 10 லட்சம். நாளைக்கு ராத்திரி 10 மணிக்கு உங்க தெருவுல உள்ள குப்பை தொட்டில 10 லட்சம் ரூபாய் பணத்தை வச்சுட்டு திரும்பி பார்க்காம போயிருங்க.
என்னது, திரும்பி பார்க்காம போகணுமா? அப்படியே திரும்பி பார்த்தா?
திரும்பி பார்த்தா நாய் கொலைக்கும். மறந்துடாத, மறந்தும் வீட்லயே இருந்துராத. 10 லட்சம் நாளைக்கு ராத்திரி 10 மணிக்கு குப்பை தொட்டி.
என்ன அனிதா இது? நாளைக்கு 10 லட்சம் ரூபாய ராத்திரி 10 மணிக்கு நம்ம தெருவுல உள்ள குப்பை தொட்டில கொண்டு வைக்க சொல்லுதாரு. மைனி, நான் சொன்னோம்ல என் தாய் மாமா தானே. ரொம்ப பயமா இருக்கு மைனி, நாங்க எங்கேயாவது தப்பிச்சு போயிருந்தோம்.
ஆமாக்கா, நாங்க 2 பேரும் உங்க வீட்டுல இருக்கிறதுனால தானே உங்களுக்கு போன பண்ணி உங்களை 10 லட்சம் ரூபாய் கொண்டு வாங்கன்னு மிரட்டுதாரு. அதனால நாங்க இப்ப எங்கேயாவது தப்பிச்சு போயிருந்தோம்க்கா. யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராண்டா.
என்ன ஜோடிகள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கிய?
வாசின பொண்ணு, ஒண்ணுதான் இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்னக்கா என்னாச்சு? என்ன தேடிக்கிட்டு இருந்தேளா? ஆமா, எல்லாரும் என்ன ஒரு தினுசா முழிச்சுக்கிட்டு இருக்கிய?
chinna ponnu, அது வந்து
என்னக்கா சொல்லுதியா? 10 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டுனாரா?
ஆமா chinna ponnu, நாளைக்கு 10 லட்சம் ரூபாய 10 மணிக்கு நம்ம தெருவுல உள்ள குப்பை தொட்டில கொண்டு போய் வைக்கணுமா, வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணுமா.
அதெல்லாம் சரிக்கா. உங்க போனுக்கு எப்படிக்கா அவரு போன் பண்ணாரு? உங்க நம்பர் அவருக்கு எப்படி தெரிஞ்சது?
அதான் இவங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சுல, யார்கிட்டயாவது என் நம்பர் வாங்கியிருப்பாரு. மரகதக்கா, மேனகா குரல் மாதிரி இருக்கு.
ஏக்கா, அவ குரல் மாதிரி இல்ல, அவளே தான். இந்த நேரமா பார்த்து இங்க என்னத்துக்கு வந்திருக்கா?
அனிதா, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போங்க.
சரிக்கா.
நாம அங்க வரும்போது வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் போன மாதிரி இருக்கு. இவ ரெண்டு பேரும் என்னத்துக்கு பேயறிஞ்ச மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காவோ? மேனகா, இப்ப எதுக்குமா வந்த? என்னக்கா இப்படி கேக்கிய? வீட்டுக்கு வந்தா வா மேனகான்னு கூப்பிடுவிய, இப்ப என்னடானா எதுக்கு வந்தேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய? அது நான் இப்போ ரேஷன் கடைக்கு போகலாம்னு இருந்தேன் பாத்துக்க, அதான் வீட்டை பூட்டிட்டு போகலாம்னு நினைச்சேன். நீ வந்திருக்கிய, அதான் கேட்டேன். இல்லையே, இந்த அக்காவுக்கு பேச்சே சரி இல்லையே. என் மைனிகாரிய முழிக்க முழி சரியில்லை. அப்ப நான் நினைச்சது கரெக்ட் தான். வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் போனா உள்ள. ஏக்கா, வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் இப்போ நான் வந்த உடனே போன மாதிரி இருந்து, யாருக்கா அவங்க?
கேடு கிட்டவள கரெக்டா கேக்காள.
அது வேற யாரும் இல்ல, என் பிள்ளைகள் தான். ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு பள்ளிக்கூடமும் காலேஜ் லீவு பத்தியா, அதான் வீட்டுக்குள்ள இருக்காவோ. கண்டுபிடிச்சே கண்டுபிடிச்சே, வீட்டுக்குள்ள யாரு இருக்கான்னு கண்டுபிடிச்சே. எங்க அம்மாவை, என்ன பெத்த தாய வண்டியில இடிச்சு தள்ளுன அந்த ரெண்டு பேரும் தானே உங்க வீட்டுக்குள்ள ஒளிஞ்சு இருக்காங்க. யாத்தாடி chinna ponnu, மேனகா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாளா?
ஏக்கா, ஆபத்துக்கு பாவம் இல்ல.